ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே முத்தழகு எப்பவும் போலயே ஸ்வேதாவோட குழந்தையோட தூளி ஃபங்க்ஷனுக்கு போகவே கூடாதுன்ற முடிவில் இருக்காங்க. ஆனால் ஸ்வேதாவும் முத்தழகு வராமல் தன்னோட குழந்தைக்கு இந்த ஃபங்க்ஷனை நடத்த போறதில்லைன்ற முடிவுலையும் இருக்காங்க. அதனால முத்தழகுக்கு கால் பண்ணி அவங்க சொல்றதை சொல்ல, ஆனாலும் முத்தழகு மனசே இறங்காம தான் கண்டிப்பா அந்த ஃபங்க்ஷனுக்கு வர போறதில்லைன்னு சொல்லி சொல்ல உடனே ஸ்வேதாவும் அவங்களோட குழந்தைய கூட்டிட்டு அமுதன் கூட முத்தழகோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகு கையால அவங்களோட குழந்தைக்கு கருப்பு மணியும் போட வைக்கிறாங்க. இதனால நெகிழ்ச்சி அடைஞ்ச முத்தழகும் ஸ்வேதாக்காகவும் ஸ்வேதாவோட குழந்தைக்காகவும் மட்டுமாவது நம்ம அந்த ஃபங்க்ஷனுக்கு பேச்சோட வீட்டுக்கு போலான்ற முடிவுக்கு வந்து ஸ்வேதா கிட்ட அதை பத்தி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு ஸ்வேதாவும் ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சு பேச்சு வீட்டுக்கு போயிட்டு எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு ஃபங்க்ஷனுக்கான ஏற்பாடையும் செய்யறாங்க. ஆனா அப்போ இதை கேட்ட அஞ்சலியோ முத்தழகு மேல செம்ம கடுப்பாக்குறாங்க. ஆனா ரெஜினாவோ இதுதான் நமக்கு நல்ல வாய்ப்பு, முத்தழகு இந்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போதே அவளை எப்படியாவது அவமானப்படுத்தி எல்லார் முன்னாடியுமே இந்த டிவோர்ஸ் பேப்பர்ல மட்டும் சைன் வாங்க வச்சுட்டா போதும், அந்த பூமியை தடுத்தாலும் நான் முத்தழகோட வக்கீலா இருந்துட்டு அவளுக்கும் பூமிக்கும் நானே டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருவேன், அதுக்கப்புறமா உங்களோட வாழ்க்கைக்குள்ள அந்த முத்தழகால வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளானா போட்டு கொடுக்குறாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம பேச்சியும் தன்னோட மருமக முத்தழகு ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வரப்போறான்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டதுனால ரொம்பவே சந்தோஷப்பட்டு ஃபங்க்ஷனுக்காக தடபுடலா எல்லா ஏற்பாடுமே செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் பூமிக்கு தெரிஞ்சனால பூமியும் முத்தழகோட வருகைக்காக காத்திருக்காங்க. ஆனா அஞ்சலியும் ரொம்பவே வில்லத்தனமா வா முத்தழகு வா, இதுதான் இந்த வீட்டுக்கு நீ வர்றது கடைசியா இருக்கும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சது மட்டும் இல்லாம முத்தழகுக்காக ரொம்பவே வஞ்சகத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத முத்தழகோ ரொம்பவே நல்ல மனசுத்தனமா ஸ்வேதாவும் ஸ்வேதாவோட குழந்தையும் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக பேச்சோட வீட்டுக்கு தயக்கத்தோட வராங்க. ஆனா வந்த முத்தழக பேச்சியும் சரி பேச்சோட ஃபேமிலியில இருக்கவங்களும் சரி ரொம்பவே சந்தோஷமா பாத்துக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா அஞ்சலிக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க பாண்டியம்மாவும் முத்தழக குத்தி காட்டுற மாதிரி அவங்களுக்கு குழந்தையே இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் எல்லாரும் முன்னாடியுமே அவங்களோட மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்போ இதை கேட்கிற முத்தழகு ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. ஆனாலும் மனசுக்குள்ளேயே நான் தான் இப்ப அம்மாவாயிட்டல, இதுக்கப்புறமும் எதுக்கு இவங்க சொல்றதை நினைச்சு நான் கவலை பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தைரியத்தோட தான் இருக்காங்க. ஆனா அஞ்சலியோ முத்தழகு ரொம்பவே கடுப்பேத்துற மாதிரி அவங்களும் பூமியும் ஒன்னா வாழ்ந்துட்டனாலதான் தனக்கு இந்த குழந்தை கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கர்ப்பமா இருக்கிறத வச்சு முத்தழக ரொம்பவே குத்தி காட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட வாழ்க்கைக்குள்ள முத்தழகு இருக்கனால அவ கண்டிப்பா இந்த வாழ்க்கையை விட்டு வெளியே போகணுன்றதுக்காக நான் பூமிக்கும் முத்தழகுக்கும் டிவோர்ஸ் பேப்பரை எடுத்துட்டு வந்திருக்கேன், ஒழுங்கா இந்த முத்தழகு வந்து இந்த டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் பண்ணி கொடுத்துட்டு இங்க இருந்து போக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிகாரமா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதை கேட்கிற பேச்சையும் அஞ்சலி மேல செம்ம கடுப்பாகுறாங்க. ஆனா அங்க ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்க மக்களும் அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா முத்தழகு கர்ப்பமா இருக்க விஷயம் அவங்களுக்கு தெரியாததுனாலயும் அஞ்சலி தான் பூமியோட வாரிசு சுமந்துட்டு இருக்கதா நினைச்சிட்டு கண்டிப்பா பூமியோட மனைவின்ற உரிமை அஞ்சலிக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட முத்தழகும் மனசுக்குள்ளேயே தனக்கு துரோகம் பண்ண பூமி கூட வாழவே தேவையில்லை, எனக்கு இந்த குழந்தை மட்டும் போதும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு ரொம்பவே உறுதியோட அஞ்சலி கொண்டு வந்த இந்த டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் பண்றதுக்காக பக்கத்துல போறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பூமியும் ரொம்பவே பாவமா மனசுக்குள்ளேயே தயவு செஞ்சு முத்தழகு அந்த டாக்குமெண்ட்ல சைனே பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகும் யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி பூமி மேல இருந்த கோவத்தால சைனே பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இதை பாக்குற அஞ்சலியும் ரொம்பவே வஞ்சகமா சிரிச்சிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? முத்தழகு அஞ்சலியோட சூழ்ச்சியால ஒரேடியா பூமியை விட்டு விலக போறாங்களா? அப்படி இல்லைன்னா அந்த கடவுளோட துணையால அப்பவே முத்தழகோட கர்ப்பம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சு முத்தழகு பூமியை விட்டு விலக கூடாதுன்னு எல்லாரும் சொல்ல போறாங்களா என்ன? அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.